இறைவன் நோன்பு நோற்பதனுடைய நோக்கத்தை குறித்து சொல்லும் பொழுது கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், நோன்பு முன் சென்ற சமுதாயத்தின் மீது கடமையாக்கப்பட்டது, அது உங்களுக்கு உங்கள் மீதும் கடமையாக்கப்பட்டிருக்கிறது என்று அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். அதனுடைய நோக்கம் உங்களுக்கு இறையச்சத்தை அது ஏற்படுத்த வேண்டும், அது இறையச்சத்தை உங்களுக்கு ஏற்படுத்தும் என்று அல்லாஹ் சொல்கிறான். இப்போ நோன்பு நான் நோற்றதின் வழியாக நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது, நம்மிடத்தில் இருக்க வேண்டியது, நோன்பின் வழியாக நமக்கு இறைவன் எதிர்பார்ப்பது இறையச்சம் என்பதை நாம் புரிந்து கொண்டு இறையச்சவாதிகளாக நடக்க வேண்டும். அதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு குறித்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். மிம்பர்ல ரசூலா ஏறுறாங்க. அப்ப ஏறும் பொழுது ஆமீன் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல இது குறித்து கேட்கப்படுகிறது. இது மாதிரி நீங்கள் மெம்பரில் ஏறும் பொழுது எப்போதும் இல்லாமல் ஆமீன்னு சொன்னீங்களே ஏன் அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் நோன்பு நோற்று அந்த நோன்பை அவர்கள் அடைந்து அவர்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படாமல் அதை கடந்து விடுகிறார்களோ, புரிந்து கொள்ளுங்கள், நம்ம எப்படி புரிஞ்சு வச்சிருக்கிறோம், பட்னி கிடக்கிறதா நோன்பு வைக்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், தண்ணி குடிக்காம இருக்கிறதா நோன்பு வைக்கிறது, சாப்பிடாம இருக்கிறதா நோன்பு வைக்கிறத நம்ம புரிஞ்சு வச்சுக்கிருந்தோம்ல, அதுக்கு அது அர்த்தம் இல்லையா. ரசூல்லா என்ன சொல்றாங்கன்னா, நோன்புடைய நோக்கத்தை அந்த மாதத்தை அடைந்து, தம்பி அப்புறம் கொடுங்க, உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க, அந்த மாதத்தை அடைந்து யார் அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படாத நிலையில, தம்பி உட்காருங்க, இதுக்கு நன்மை இருக்கு, உட்காருங்க, அப்புறம் வாலிபர் சொல்ல பண்ணலாம். அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படாத நிலையில யார் கடந்து விடுகிறார்களோ அவர்கள் இறைவனுடைய அருளிலிருந்து தூரமாகி விடுகிறார்களாம். அப்ப எப்படி இந்த நோன்பை நாம் பார்க்க வேண்டும்? நோன்புடைய மாதத்தை நாம் அடைந்தால், அந்த மாதத்தில் நோன்பு நோற்றால் நம்முடைய நோக்கமெல்லாம் எதுவாக இருக்க வேண்டும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆணித்தனமாக சொல்கிறார்கள் தெரியுமா? நீங்க நோன்பு மாதத்தை அடைந்து உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படாத நிலையில் கடந்து விடக் கூடாதாம். அப்படி நீங்கள் கடந்து விட்டால் இறைவனுடைய அருளிலிருந்து நீங்கள் தூரமாகி விடுவீர்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள் என்றால், இந்த நோன்பின் மூலம் வழியாக நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிற நிலையில் நம்முடைய காரியங்கள் அமைந்திருந்ததா என்பதை நீங்கள் யூகித்து முடிவு செய்து கொள்ளுங்கள்.
மறுமை நாள்ல சொர்க்கத்தை அல்லாஹ் தருகிறான். இந்த உலகத்துல நம்ம இவ்வளவு முஸ்லீம் எடுக்கிறதுக்கான காரணம் என்ன? மறுமையில நமக்கு சுவனம் கிடைக்கணும் அப்படிங்கிறது தானே. அப்ப சுவனத்தை இறைவன் தருவதற்கான சொல்லப்படுகிற காரணம் என்ன தெரியுமா? எதன் வழியாக ஒரு அடியானுக்கு சுவனத்தை தருகிறான் தெரியுமா? இந்த உலகத்தில் நமக்கு அல்லாஹ் வாய்ப்பளித்திருக்கிறான், இந்த உலகத்துல உயிரை கொடுத்திருக்கிறான், வாழ்நாளை நமக்கு தந்திருக்கிறான். நம்மளோட ஒத்த உயிர் வயதுடையவர்கள் எத்தனையோ பேர் இறந்து போயிட்டாங்க. ஆனால் நமக்கு இறைவன் இந்த உலகத்திலே இந்த பூமியிலே வாழ்வதற்கு வாய்ப்பளித்திருக்கிறான, வாழ்நாளை நீட்டிச்சிருக்கிறான. அப்படி இறைவன் வழங்கி இருக்கிற இந்த வாழ்க்கையை நீங்கள் எப்படி பயன்படுத்த வேண்டும் என்றால், மறுமையிலே சொர்க்கத்திற்கு செல்லக்கூடியவர்கள் எப்படி செல்கிறார்கள்? நல்லறங்கள் செய்தவர்களுக்கு, நன்மை செய்தவர்களுக்கு சுவனத்தை நாம் தருகிறோம் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்ப இந்த உலகத்தில் நல்லறங்கள் செய்வதின் வழியாக நாம் சொர்க்கத்தை அடைகிறோம் என்றால் நல்லறம் செய்யக்கூடிய வாழ்க்கை நம்மிடத்தில் இருக்க வேண்டும். இஸ்லாமியர்களாக பிறந்திருக்கிற நாம் இஸ்லாத்தை படித்து அறிந்து தெரிந்து கொண்டவர்களாக இந்த மார்க்கத்தை நாம் கடைபிடிக்கிறோமா? நான் கேட்கிறேன் உங்கள்கிட்ட, எப்படி நீங்க இஸ்லாத்தை புரிந்து வைத்திருக்கிறீர்கள்? ஒரு இஸ்லாமிய தாய் வயிற்றில் பிறந்ததனால் முஸ்லிம்களாக நாம் நம்மை அறியப்படுகிறோம், அவ்வளவுதான். எல்லாரும் என்ன முஸ்லீம் சொல்றானே, அவ்வளவுதான், நான் முஸ்லீம் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம் காலர் தூக்கி விட்டு. என்னுடைய பெயர் அப்துல் காதர் வச்சிருக்கிறேனா, அதனால நான் இஸ்லாமிய பெயரா இருக்கிறனால நான் முஸ்லீம் என்று அறியப்படுகிறேன் என்று நம்ம சொல்றோம். ஆனால் இறைவனுடைய பார்வையில் ஒருவன் இஸ்லாமியனாக அறியப்பட வேண்டும் என்றால் தூதருடைய வழிமுறையை அவன் கடைபிடிக்க வேண்டும், இறைவனுடைய கட்டளையை அவன் ஏற்று நடக்க வேண்டும், கட்டுப்பட்டவனாக நடக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவன் இறைவனுடைய பார்வையில் முஸ்லிம்களாக அறியப்படுவான். நான் கேட்கிறேன், எவ்வளவு பெரிய ஒரு சித்தாந்தத்தை நாம் கையில் வைத்திருக்கிறோம். உலகத்திலேயே இஸ்லாமிய மார்க்கம் சொல்லுகிற கருத்தியலை எந்த ஒரு கொள்கையும் சொல்லல. ஏன்? இந்த கருத்தியல் என்பது இறைவனிடத்திலிருந்து வந்தது. அந்த கருத்தியலை ஏற்றுக்கொண்டிருக்கிற நாம், அந்த கருத்தியலை படித்தவர்களாக தெரிந்தவர்களாக நம்முடைய வாழ்க்கை அமைந்திருக்கிறதா? இஸ்லாத்துக்கு வர்றவங்க இருக்கிறாங்களே, அவர்கள் படித்து விட்டு வந்திருக்கிறார்கள். பல சித்தாந்தங்களை ஏற்றுக்கொண்டு வாழ்ந்தவர்கள் இந்த உலகத்துல நான் சந்திக்கிற பிரச்சனைக்கு எதுயா தீர்வு, எது சரியான கடவுள் நம்பிக்கை, எது இந்த உலகத்தில் என்னை வாழ்வதற்கு நன்மையான வழிகளை தருகிறது என்று ஆய்வு செய்து அவர்கள் பல சித்தாந்தங்களை படித்து இறைவனுடைய போதனைகளை தெரிந்து கொள்ள முற்பட்டு திருமறை குரானையும் நபிகள் நாயகம் அவர்களுடைய வழிமுறையையும் சித்தாந்தத்தையும் தெரிந்து கொண்டு இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறார்கள். நீங்கள் படித்திருக்கிறீர்களா? பிறப்பால் முஸ்லிம்கள் என்று சொல்லக்கூடியவர்கள், பெயரளவில் இஸ்லாமியர்களாக நடக்கக்கூடிய நாம் இந்த மார்க்கத்தை அறிந்து தெரிந்து கொண்டவர்களாக இருக்கிறோமா? நம்முடைய வாழ்க்கையை எப்படி கழிச்சுக்கிட்டு இருக்கோம் பாருங்க. இப்ப நல்லறங்கள் நீங்கள் செய்தால்தான் மறுமையிலே நீங்கள் வெற்றி அடைய முடியும் என்றால் இஸ்லாத்தை நாம் எப்படி புரிந்து வைத்திருக்கிறோம்?
இஸ்லாம் என்பது வெறும் வணக்க வழிபாடுகளை மட்டும் கற்றுத்தருகிற மார்க்கமாக நாம் புரிந்து வைத்திருக்கிறோம். நம்மகிட்ட எப்படி கடத்தப்படுகிறதோ அதை நாம் புரிந்து வைத்திருக்கிறோமே வெளியே திருமறை குரானை படித்து அறிந்து கொள்கிறவர்களாக நம்ம இல்லை. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய போதனைகளை படித்து அறிந்து கொள்ளக்கூடியவர்களாக இல்லை. இஸ்லாம்னா என்ன? பிறருடைய நலம் நாடுவதுதான் இஸ்லாம் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இஸ்லாத்துக்கு எவ்வளவு அழகான ஒரு பொருளை கொடுக்குறாங்க. அடுத்தவர்களுக்கு நலம் நாடுவதுதான் இஸ்லாம் என்றார்கள். இஸ்லாம் என்பது நம்பிக்கை சார்ந்த கொள்கை இல்லை, சும்மா நம்பிட்டு போறது இல்லை. பெயர் அப்துல் ரஹ்மான் வச்சுக்கிட்டு இஸ்லாத்தை நான் நம்புறேன், இஸ்லாம் தான் சரியான மார்க்கம் அப்படின்னு சொல்லிட்டு போறது இல்ல. இஸ்லாத்தை நீங்கள் பின்பற்றுகிறீர்கள் என்றால் அதை வாழ்ந்து காட்டுவதின் வழியாகத்தான் பின்பற்றுகிறீர்கள். அப்படி இருக்கோமா நம்ம? இஸ்லாமிய கொள்கையை போதனையை நம்முடைய வாழ்க்கையில் கடைபிடித்து வாழ்ந்து காட்டக்கூடியவர்களாக இருக்கிறோமா? புரிந்து கொள்ளுங்கள், இறைவன் அப்படிப்பட்ட சித்தாந்தத்தை நம்மிடத்தில் கொடுக்கிறான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, பிறர் நலம் நாடுவதுதான் இஸ்லாம் என்கிறார்கள். நீங்க என்ன புரிந்து வைத்திருக்கிறீர்கள்? சும்மா இறைவனை தொழுது விட்டு வணங்கி விட்டு நோன்பு வைத்து விட்டால் இறைவன் நமக்கு சுவனத்தை தந்து விடுவான் என்று நீங்கள் புரிந்து வைத்திருக்கிறீர்கள். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், இஸ்லாத்தில் சிறந்தது எது தெரியுமா? எது இஸ்லாத்தில் சிறந்தது? பசித்தவருக்கு உணவளிப்பது. இஸ்லாம் எப்படி இந்த மனித குலத்திற்கு, மனித குலத்தை நீங்கள் நேசிக்க வேண்டும், அடுத்தவர்களுடைய விஷயத்தில் நலம் நாட வேண்டும், அடுத்தவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று கற்றுத்தருகிறது. அதை நம்முடைய வாழ்க்கையில் கடைபிடிக்கிறோமா? பசித்தவர்களுக்கு உணவளிப்பதுதான் இஸ்லாத்தில் சிறந்ததாம். இறைவனுடைய அருளை நம்ம எதிர்பார்க்கிறோம்ல, அல்லாஹ் எனக்கு கிருபை செய்யணும் கருணை செய்யணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறோம்ல. இறைவனுடைய கருணை உங்களுக்கு எப்பொழுது கிடைக்கும் தெரியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், பூமியில் உள்ளவர்கள் மீது எவன் இரக்கம் காட்டவில்லையோ வானில் இருக்கிற இறைவன் அவனுக்கு இரக்கம் காட்ட மாட்டான். அப்ப இறைவனுடைய இரக்கமும் கிருபையும் அவனுடைய கருணையும் நமக்கு கிடைக்க வேண்டும் என்றால் இந்த உலகத்தில் இருக்கிற மக்கள் மீது நாம் கருணையுள்ளவர்களாக, அவர்கள் மீது இரக்கமுடையவர்களாக நாம் வாழ வேண்டும் என்று நாம் புரிந்து வைத்திருக்கிறோமா? மறுமையில நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், இந்த ரமலான் நமக்கு அதான கற்றுக் கொடுக்குது. ரமலான் மாதத்தை அடைந்து பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நிலையில் நீங்கள் அதை கடக்க வேண்டும் என்றால் பாவங்கள் எப்பொழுது மன்னிக்கப்படும்? திருமறை குர்ஆன் சொல்லுகிறது, தோழர்களே புரிந்து கொள்ளுங்கள், நல்லறங்கள் செய்வதன் வழியாக தீமைகளை நல்லறங்கள் அழித்து விடுகிறது என்று சொல்கிறது. தீமையை அழிக்கக்கூடிய ஆயுதம் என்ன? நல்லறங்கள் செய்வது என்று சொல்லுகிறது. நல்லறங்கள் நீங்கள் செய்வதன் வழியாக உங்களுடைய தீமைகள் அழிந்து விட்டால் மறுமை நாளில் நீங்கள் வெற்றி அடைந்து விடுவீர்களா இல்லையா? இன்னும் சொல்வதாக இருந்தால் மறுமை நாளில் அல்லாஹ் மனித இனத்தை எல்லாம் ஒன்று திரட்டி அவனுடைய விசாரணை எல்லாம் முடிச்சு அதோடைய அவன் யாரு கூட நன்மை செஞ்சிருக்கான், கம்மியா எவன் நன்மை செஞ்சிருக்கான், எல்லாம் ஜட்ஜ்மெண்ட் ஆன பிறகு சிராத்து பாலத்தை அல்லாஹ் கடக்க வைப்பான். எல்லாரும் கடக்கணும், புரிந்து கொள்ளுங்கள். அந்த பாலத்தில் நாம் கடக்கக்கூடிய நிலையில் நம்முடைய வாழ்க்கை இருந்திருக்கிறதா என்று புரிந்து கொள்ள வேண்டும். எவன் என்னென்ன நன்மை செஞ்சானோ அந்த நன்மைக்கு தக்கவாறு அந்த பாலத்தை கடப்பான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அது இருட்டாக இருக்கும், கடுமையான இருட்டா இருக்கும். அவன் செய்த நல்லறத்திற்கு தக்கவாறு அவனுக்கு வெளிச்சம் ஏற்படும். சிலருக்கு ஒட்டகத்தின் அளவுக்கு வெளிச்சம் ஏற்படும், சிலருக்கு அவனுக்கு மட்டும் தெரிகிற அளவுக்கு வெளிச்சம் ஏற்படும், சிலருக்கு நீண்ட நெடிய வெளிச்சம் ஏற்படும். அதில் அவர்கள் அந்த வெளிச்சத்தின் வழியாக கடந்து செல்வார்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. அவங்க எவ்வளவு தூரம் கடக்கிறானோ அதுக்கப்புறம் கீழே விழுந்துரும் ஒவ்வொருத்தனும். இப்படி அந்த பாலத்தை சிலர் கடந்து செல்வார்கள். நல்லறம் செய்தவர்கள் கடந்து சென்று விடுவார்களாம். அதுக்கப்புறம் ஒரு சின்ன வழி இருக்கும், அதை கடந்து சென்றுதான் சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டும். அந்த வழியையும் கடந்து சென்று விடுவார்கள். சொர்க்கத்திற்கு செல்லுகிற நிலையை வாய்ப்பை அடைந்த பிறகு அவர்கள் இறைவனிடத்திலே முறையிடுகிறார்கள். தோழர்களே, என்ன முறையிடுகிறார்கள் தெரியுமா? சொர்க்கத்திற்கு செல்வது என்பது சாதாரணமான விஷயமா? இந்த உலகத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், உங்களுக்கு துன்பம் ஏற்படாமல், கஷ்டம் ஏற்படாமல், சோதிக்கப்படாமல் நீங்கள் சொர்க்கத்தை அடையலாம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களா என்று அல்லாஹ் கேட்கிறான். இந்த உலகத்தில் சொர்க்கத்தை அவர்கள் மறுமையிலே அடைகிறார்கள் என்றால் இந்த உலகத்தில் எவ்வளவு சோதிக்கப்பட்டிருப்பார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் சோதிக்கலையா? போய் உன்னுடைய மகனை அருண்டா அல்லாஹ். எப்படி பிறந்தாரு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்? வயோதிக நிலையில் அவருக்கு அந்த மகனை தருகிறான். அவர் மேல அவ்வளவு பாசம் வச்சிருப்பார், அவரே போய் அருங்கிறான். சோதனை தானே அது. மனைவியும் பிள்ளையை கொண்டு போய் அங்க விட்டுருட்டான். ஆள் நடமாட்டம் இல்லாத, தண்ணீர் இல்லாத வனாந்தரமான பாலைவனத்தில் விடுனா அது சோதனை தானே. எல்லா சொத்துக்களை எல்லாம் விட்டுட்டு ஹிஜ்ரத் செஞ்சு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்கு சென்றார்களே. ஏன் சென்றார்கள்? இந்த கொள்கைக்காக தானே. அது சோதனை இல்லையா? தான் வாழ்ந்த பகுதியில் உள்ள மக்கள் நம்மை நேசித்தவர்களே நமக்கு எதிராக திரும்புகிறார்கள். இந்த மார்க்கத்தை நாம் சொன்ன காரணத்தினால் தான் அது சோதனையாக அவர்கள் இருந்ததா இல்லையா? இருந்தாலும் இந்த மார்க்கத்தை கடைபிடித்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் சென்றார்களே. அப்படி இந்த உலகத்தில் அவங்க சோதனையை அடைஞ்சிருப்பாங்களே, அந்த சோதனைகளை எல்லாம் அடைந்து அதில் வெற்றி அடைந்து இப்பொழுது சோனவாதிகளாக நிற்கிறார்கள். அந்த மனிதர்கள் சோனத்திற்கு செல்வதற்கு முன்பாக இறைவனிடத்திலே கோரிக்கை வைக்கிறார்கள். அல்லாஹ் கேட்கிறான், ஏன் என்னாச்சுன்னு கேட்கிறான். அப்ப அந்த மனிதர்கள் சொல்கிறார்கள், நல்லறம் செய்தவர்கள் சொல்கிறார்கள், இறைவா இதோ நரகத்திலே கிடக்கிறார்களே, அவர்களை நீ எழுப்பிட்டு அவர்கள் நரகத்திலே இருந்து விடுதலை ஆக்கிற இறைவா என்று சுவனவாதிகள் இறைவனிடத்திலே கோரிக்கை வைக்கிறார்களாம். என்ன சொல்றாங்க தெரியுமா? இதோ நரகத்தில் கிடக்கிறார்களே, இவர்கள் நான் உயிரோடு இருக்கிற அந்த உலகத்தில் என்னோடு நல்லறம் செய்தவர்கள், நன்மை செஞ்சவங்கிறாங்க. அப்ப நன்மை செய்வதன் வழியாக சுவனவாதிகள் கூட அவங்களை விடுதலை செய்வதற்கு இறைவனிடத்திலே பரிந்துரைக்கிறான். இறைவன் அதே மாதிரி விடுதலை செய்கிறான். நல்லறங்களை இந்த உலகத்தில் செய்யக்கூடிய மனிதர்களாக நாம் மாற வேண்டும். சமுதாய அக்கறை கொண்டவர்களாக நாம் மாற வேண்டும். இஸ்லாத்தை நீங்கள் சரியாக புரிந்து கொண்டு அந்த இஸ்லாத்தை நீங்கள் கடைபிடிக்க வேண்டும். வெறும் வணக்க வழிபாடுகளை சொல்லித்தந்த மார்க்கமாக நீங்கள் புரிந்து வைத்திருக்கிறீர்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தானே இந்த மார்க்கத்தினுடைய ஃபவுண்டரு.
அவங்க வழியா தானே இஸ்லாத்தை நம்ம கடைபிடிக்கிறோம், தெரிஞ்சுக்கிட்டோம். ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையை படிச்சீங்களா? ஹதீஸ்களாக இன்றைக்கு இருக்கிறது அதெல்லாம் என்ன? ரசூலுல்லாஹ்வுடைய வரலாறு தானே. ரசூலுல்லாஹ் என்ன பேசினாங்க, யாரிடத்தில் என்ன சொன்னாங்க, என்ன கட்டளை அவர்கள் பிறப்பித்தார்கள், எதை தடுத்தார்கள், எதை செய்ய வேண்டும் என்று தூண்டினார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சொல்லுகிற பொழுது அதை ரசூலுல்லாஹ் ஆமோதித்தார்கள் என்கிற வரலாறுகள் தான் இன்றைக்கு ஹதீஸ் புத்தகங்களாக இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வரலாற்றை படிங்க. வெறும் ரசூலுல்லாஹ் தொழுகை செய்யக்கூடியவர்களாக தன்னுடைய வாழ்க்கையை கழித்தார்களா? பள்ளிவாசல்ல உட்கார்ந்துகிட்டு வெறும் திக்ர் செய்யக்கூடியவர்களாக வாழ்க்கையை கழித்தார்களா? என்ன இஸ்லாத்தை பின்பற்றுகிறோம் நாம் புரிந்து கொண்டிருந்தோம். இஸ்லாத்தை புரிஞ்சுக்கிட்டா தானே அதன்படி நம்ம நடப்போம். ரசூலுல்லாஹ் போர்க்களத்துக்கு போனாங்களே, ஏன் போனாங்க? முஸ்லிம்களுடைய பாதுகாப்பை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பினார்கள். அந்த முஸ்லிம்களுக்கு நலம் நாடக்கூடியவர்களாக இருந்தார்கள். அவர்களுடைய உரிமை விஷயத்தில், சொத்து விஷயத்தில், அவர்களுடைய உயிர் விஷயத்தில் அவர்கள் நலம் நாடுகிற வாழ்க்கையை அவர்கள் பின்பற்றியதின் காரணத்தினால் தான், நடைமுறைப்படுத்தியதின் காரணத்தினால் தான் போர்க்களத்துக்கு போனாங்க. நீங்க இறைவனை புரிந்து கொள்ளுங்கள் தோழர்களே. இறைவன் கூட அமல்களுக்கு கூலி தருகிற விஷயத்தில் எப்படி கூலி தர்றான் தெரியுமா? ஒருத்தர் தொழுகிறார், சஜிதாலே மூத்தா போயிட்டார். இப்ப அவ்வளவு தொழுகையாளி அவர், எல்லா தொழுகையும் கரெக்டா தொழுதுருவார், கொடும்பாக்கா இருக்க மாட்டாரு. சஜிதால இருக்கும்போது இறந்து போயிட்டார். அல்லாஹ் உடனே சொர்க்கத்தை கொடுத்துருவானா? அவருக்கு மண்ணறையில ஒரு நிலை இருக்கிறது. அவர் நல்லடியாரா இருந்தா தூங்குவாரு, கெட்டவராக இருந்தால் மறுமை வரை தண்டிக்கப்படுவார். உலகம் எழுப்பப்படுகிற காலம் வரை மன்னரை வாழ்க்கை இருக்கிறது. ஒருத்தர் ஹஜ்ஜுக்கு போறாரு, ஹஜ்ஜி ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜாக இருக்கிற நிலையில் இறந்துட்டாருன்னு வச்சுங்க, அல்லாஹ் உடனே சொர்க்கத்தை கொடுத்துருவானா? அவருக்கும் மன்னர வாழ்க்கை இருக்குது. ஆனால் ஒருவன் அல்லாஹுடைய பாதையில அவன் கொல்லப்பட்டு விட்டால், ஷஹீதாக்கப்பட்டு விட்டால், இறைவன் அந்த அமலை எப்படி பார்க்கிறான் தெரிகிறதா? அவனுடைய இரத்தம் பூமியிலே விழுவதற்கு முன்பாக அவனுடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கிறானா? அப்ப சொர்க்கத்துக்கு போனான் அர்த்தம். அவனுக்கு மன்னரை வாழ்க்கை இல்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். நீ தொழுகையாளிக்கு மன்னர வாழ்க்கை இருக்குதே, நோன்பு வைக்கிறவருக்கு மன்னர வாழ்க்கை இருக்குதே, ஹஜ் செய்கிறவருக்கு மன்னர வாழ்க்கை இருக்குதே, அது மாதிரி இறைவனுடைய பாதையில் கொல்லப்பட்டவருக்கு மன்னரை வாழ்க்கை இல்லையாம். இறைவன் இந்த அமலை எப்படி பார்க்கிறான்னு புரியுதா? அவர் இறந்து விட்டால் அவருடைய ரூகை பச்சை நிறத்து கிளியினுடைய கூட்டுக்குள் வைத்து சொர்க்கத்துல சுற்றி திரிங்கிறான். இந்த அமலுக்கு எப்படி கூலி தர்றான்னு புரியுது? ஏன் கொடுக்கிறான் இந்த அமலுக்கு? சமுதாயத்தின் மீது அக்கறை கொண்டவர்களாக அவர்கள் இருந்தார்கள். அதனால் தன்னுடைய உயிரை அவர்கள் நீர்த்தார்கள். இது எனக்கு விருப்பத்திற்குரிய காரியம் என்பதால் இவங்களுக்கு கிடைக்காத அந்த சிறப்பை இவர்களுக்கு தருகிறான் என்றால், நீங்கள் இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு இந்த உலகத்துல சமுதாயத்தை நேசிக்கணும்ல.
இஸ்லாமியர்களின் மீது அவர்கள் மீது இருக்கிற இரக்கம் கொண்டவர்களாக நீங்கள் வாழணும்ல. அப்படிப்பட்ட வாழ்க்கை நம்மிடத்தில் இருக்கிறதா? இஸ்லாமியர்களுடைய நிலைமை என்ன? நீங்கள் வாழுகிற நாட்டில் இருக்கிற முஸ்லிம்களுடைய நிலைமை என்ன? ஒரு நாளைக்கு ஒரு வேளை உணவு உண்ணக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அரசாங்கத்துடைய கணக்கெடுப்புங்க. ஒரு நாளைக்கு ஒரு வேளை உணவு உண்ணக்கூடியவர்களாக இஸ்லாமியர்கள் 100 முஸ்லிம்களில் 42 முஸ்லிம்கள் இருக்கிறார்கள். இஸ்லாத்துல சிறந்தது எது? பசித்தவர்களுக்கு உணவளிப்பது. அவனுடைய பசியை போக்குவதற்கு 3 வேளை சாப்பிடுறதுக்கு நீங்கள் அந்த சமுதாயத்திற்கு பாடுபட்டீர்களா? நான் கேட்கிறேன், 100இல் 42 பேருங்க. இங்க 200 பேர் இருந்தீங்க என்றால் 84 பேர் என்ன செய்றீங்க? ஒரு நாளைக்கு ஒரு வேளை தான் உணவு சாப்பிடுறீங்க. மத்தியானம் சாப்பிட்டு அடுத்த மத்தியானம் தான். நீங்க மட்டும் இல்ல, நீங்க உங்களுடைய மனைவி, பிள்ளை, பெற்றோர்கள், உங்களுடைய குழந்தைகள் வரை ஒரு வேளை தான் உணவு உண்றாங்கன்னா அந்த மக்களுக்கு நலம் நாடினீர்களா? பசியாத்துவதற்காக நீங்கள் உழைத்தீர்களா? இதெல்லாம் இஸ்லாத்துல கேள்வி இல்லை நினைச்சுக்கிட்டீங்களா? அல்லாஹ் தொழுகையை மட்டும்தான் கேட்பான்னு நினைச்சுக்கிட்டீங்களா? மறுமை நாளில் இப்படிப்பட்ட ஒரு கேள்வியை இறைவன் வைக்கிறான். என்ன கேள்வி? அல்லாஹ் மறுமை நாளில் அடியார்களிடத்திலே கேட்கிறான், நான் தாகமா இருந்தப்ப உன்னிட்ட தண்ணி கேட்டனப்பா, எனக்கு தண்ணி கொடுத்தியா அப்படின்னு அல்லாஹ் கேட்பான். நான் பசியா இருந்தப்ப உன்னிடத்தில உணவு கேட்டேன், எனக்கு உணவு கொடுத்தியான்னு அல்லாஹ் கேட்பான். நான் நோயாளியா இருந்தப்ப எனக்கு நீ நலம் விசாரிச்சியா, நலம் நாடினாயா அப்படின்னு அல்லாஹ் கேட்பான். அடியார்கள் கேட்பார்கள், இறைவன் எந்த தேவைகளும் மற்றவன் தானே, உனக்கு எப்ப அல்லாஹ் நோய் வந்துச்சு, உனக்கு எப்ப தாகம் எடுத்துச்சு, உனக்கு எப்ப பசி வந்துச்சு? நீ கேட்டா நான் இல்லைன்னா சொல்லியிருப்பேன், நீ தானே எனக்கு இந்த சொத்து சுகங்களை எல்லாம் கொடுத்த, இவ்வளவு பெரிய வாழ்க்கையை தந்த அப்படின்னு மனிதர்கள் இறைவனிடத்தில் கேட்கிற பொழுது அல்லாஹுடைய பதில் எதுவாக இருந்தது தெரியுமா? இஸ்லாத்தை புரிந்து கொள்ளுங்கள். இறைவன் வெறும் வணக்க வழிபாட சொல்லித்தர மார்க்கத்தை நமக்கு கற்றுத்தரல. இதோ இவன் பசித்திருந்தானே, இவனுக்கு நீ உணவளித்திருந்தால் உனக்கு நன்மை நல்லா சொல்லியிருக்கணும்ல. அல்லாஹ் என்னம்மா சொல்றான்? இவனுக்கு உணவளித்திருந்தால் அங்கே என்னை காண்டிருப்ப, எனக்கு கொடுத்த மாறாங்கிறான்ல. இதோ இவன் தாகித்திருந்தானே, இவனுக்கு நீ நீர் புகட்டி இருந்தால் அங்கே என்ன காண்டிருப்பாய்ங்கிறான்ல. புரியுதா? இப்படி ஒரு கேள்வியை மறுமை நாளில் அல்லாஹ் கேட்கிறான். எல்லார்ட்டையும் கேட்க போறான். அப்ப நீங்க தண்ணிக்கு தான் அல்லாஹ் கேள்வி கேட்பான்னு நினைக்காதீங்க. பசியோட இருக்கிற இந்த சமுதாயத்திற்கு 3 வேளை உணவு உண்ணக்கூடிய நிலையில் இந்த முஸ்லிம்களை முன்னேற்றுகிற திட்டம் உங்களிடத்தில் இருக்கிறதா? ஒரே ஒரு ஆடை வைத்திருக்கிறார்களாம். 100இல் 42 முஸ்லிம்கள் மாற்று ஆடை இல்லை. இங்க யாராவது பழைய சட்டை போட்டு வந்திருக்கிறோமா? பழைய சட்டை தச்சு போட்டிருக்கிறோமா? பழைய கைலி உடுத்திட்டு வந்திருக்கிறோமா? பழைய புடவை கட்டிட்டு வந்திருக்கிறோமா? பெருநாளைக்காக புது ஆடை எடுத்திருக்கிறோமே. ஆனால் இந்திய முஸ்லிம்களுடைய நிலைமை என்ன தெரியுமா? 100 முஸ்லிம்களில் 42 முஸ்லிம்கள் மாற்று ஆடை இல்லாமல் இருக்கிறார்கள். ஒரே ஒரு ஆடை வைத்திருக்கிறார்கள். யாராவது இங்க ரோட்ல படுத்து தூங்குறோமா? நம்ம பொண்டாட்டி பிள்ளைங்க, தாய் தந்தை, நம்முடைய பிள்ளைங்க, அக்கா தங்கச்சி எல்லாம் ரோட்ல படுத்து தூங்கி இருக்கிறோமா? பிளாட்பாரத்துல? நான் கேட்கிறேன், எல்லாரும் வீட்டுல தூங்குறோம்லங்க. ஆனால் இந்திய முஸ்லிம்களுடைய நிலைமை என்ன? 100இல் 42 முஸ்லிம்கள் வாழ்வதற்கு தகுதியற்ற வீட்டில் இருக்கிறார்கள். மழை அடிச்சா ஒதுங்க முடியாது, வெயில் அடிச்சா ஒதுங்க முடியாது, பனி பெய்தால் ஒதுங்க முடியாது. அப்படி வாழ்வதற்கு தகுதியற்ற வீட்டில் 42 முஸ்லிம்கள் இருக்கிறார்கள் என்றால் இந்த மக்களுக்கு நலம் நாடாமல் உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுமா? நான் கேட்கிறேன், என்ன இஸ்லாத்தை நீங்கள் புரிந்து கொண்டீர்கள்? என்ன வாழ்வியல் நெறியை நீங்கள் கற்றுக்கொண்டீர்கள்? பாடுபட வேண்டுமா இல்லை? இந்த சமுதாயத்திற்காக பாடுபட வேண்டுமா இல்லையா? வறுமையை ஒழித்திருக்கிறீர்களா நீங்க? இந்த ஊர்ல இன்னைக்கும் தலை விரித்து ஆடுகிற வரதட்சணையை நீங்கள் ஒழித்திருக்கிறீர்களா? வரதட்சணையினால் எவ்வளவு குடும்பங்கள் சீரழிகிறார்கள். வட்டியில போய் விழுறாங்க. ஒரு பொம்பளை பிள்ளையை பெற்றுட்டு அதை கட்டி கொடுக்கறதுக்குள்ள கடனாளியா மாறிடுறான். 25 வருஷம் அவனுடைய இளமையை தொலைச்சிட்டு வெளிநாட்டுல போய் உழைச்சி சம்பாதிக்கிற காசை ஒரு பொம்பளை பிள்ளைக்காக வேண்டி 25 வருஷம் உழைப்பை செலவழிக்கிறானே, அந்த வரதட்சணைக்கு எதிராக நீங்கள் திரண்டிருக்கிறீர்களா? எவன் வரதட்சணை திருமணத்தை நடத்துகிறானோ அதை புறக்கணிக்கிற மனநிலை உங்களிடத்தில் இருக்கிறதா? சமுதாய அக்கறையற்றவர்களாக நம்ம வாழ்றோமே. சிந்தித்து பாருங்கள். எவ்வளவு ஏழைகள் இருக்கிறார்கள் இந்த ஊர்ல, வறுமையில் தள்ளப்பட்டவர்கள் இருக்கிறார்கள். அல்லாஹ் நமக்கு காசு கொடுத்திருக்கிறானே, இது எதுக்கு கொடுத்தான்னு யோசிச்சீங்களா? அவனுடைய வறுமையை போக்குவதற்கு தானே, அவனுக்கு பசியாற்றுவதற்கு தானே, அனாதைகளாக இருப்பவர்களுக்கு அரவணைக்கத்தானே. இந்த ஊர்ல இல்லையா ஏழைகளே இல்லையா? எல்லாம் மல்டி மில்லியன்களா? கூலி தொழிலாளிகள். நீங்கள் அரசு அதிகாரங்களில் இருக்கிறீர்களா? உங்களுடைய அத்தா அரசு அதிகாரியா? நீங்க அரசு அதிகாரியா? உங்களுடைய பிள்ளைகள் அரசு அதிகாரிகளா? தலைமுறை தலைமுறையாக கூலி தொழிலாளிகளாக இருக்கிறீர்களே. செல்வந்தர்கள் தன்னுடைய செல்வத்தை அவர்களுடைய வறுமையை போக்குவதற்கு பயன்படுத்தியிருக்கிறீர்களா? என்ன பிறர் நாடுகிற இஸ்லாத்தை நீங்கள் கடைபிடிக்கிறீர்கள்? வெறும் நோன்பையும் வெறும் தொழுகையும் கற்றுத்தருகிற மார்க்கமாக நீங்கள் விளங்கி வைத்திருக்கிறீர்களா? புரிந்து கொள்ளுங்கள் தோழர்களே, மறுமை நாளில் மிக கடுமையான கேள்வியை இறைவன் கேட்பான். நீங்க மறுமை நாள் என்றவுடன் அல்லாஹ் இந்த உலகத்துல நமக்கு தொழுதற்கும் நோன்பு வைத்ததற்கும் இறைவன் பரிசு தருகிறமா இடமாக நீங்கள் புரிந்து வைத்திருக்கிறீர்கள். அப்படி இல்லை, ஒட்டுமொத்த வாழ்க்கையும் அங்கே விசாரணைக்கு உட்படுத்தப்படும். டோட்டல் வாழ்க்கையும் அல்லாஹ் விசாரிப்பான். அப்படி நீங்கள் இந்த இஸ்லாத்தை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். ஏழைகளை நீங்கள் கண்டுகொள்வதே இல்லை. எவ்வளவு ஏழை மக்கள் இருக்கிறார்கள். நமக்கு எதுக்கு அல்லாஹ் கொடுத்தான் தெரியுமா? ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நம்மளா ஹதீஸை படிச்சாதானே நமக்கு புரியும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொருளாதாரம் குறித்து அழகாக கிளாஸ் எடுக்கிறார்கள். இந்த ஹதீஸை மண்டையில ஏத்தீங்க. நமக்கு அல்லாஹ் கொடுக்கிறான்னா அது நமக்கு கொடுக்கலன்னு நீங்க புரிஞ்சுக்கணும். உங்களுடைய அறிவால் அது கிடைத்ததில்லை, உங்களுடைய திறமையால் அது கிடைத்ததில்லை, உங்களுடைய வம்சத்தின் காரணமாக அது கிடைத்ததில்லை. பார்க்கலையா எவ்வளவு பெரிய செல்வந்தர், பணக்கார வீட்டுல பிறந்தவர், அடுத்த தலைமுறை அல்லாஹ் அப்படியே உல்டாவா மாத்திடுறான். கூலி வேலை செய்யறவரா வறுமையில தள்ளப்பட்ட மனிதரா மாறுறாரா இல்லையா? உங்களை விட அறிவாளியாக இருப்பவர் ஏழையாக இருக்கிறாரா இல்லையா? உங்களை விட திறமையானவர் ஏழையாக இருக்கிறாரா இல்லையா? அப்புறம் ஏன் உங்களுக்கு கிடைச்சிச்சு? என்ன புரிந்து கொண்டீர்கள்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், மனிதா உன்னுடையது என்பது எது தெரியுமா? இவ்வளவு காசு இருக்குதே, இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஏழைகளுக்கு உதவி செய்வதற்குத்தான் அல்லாஹ் தருகிறானா. உன்னுடையது என்பது என்ன? நீ எதை உடித்து கிழித்தாயோ அதுதான் உன்னுடையது. எதை கொடுத்து மகிழ்ந்தாயோ பிறருக்கு அதுதான் உன்னுடையது. எதை உண்டு கழித்தாயோ அதுதான் உன்னுடையது என்றார்கள். அப்ப பிறருக்கு கொடுப்பது நமக்காக நம்ம கொடுக்கிறோம். ஏன்? மறுமையில அதற்கு கூலி கிடைக்கும். நம்ம சேர்த்து வச்சிருக்கிற செல்வத்தை எதை நம்ம எடுத்துட்டு போக போறோமா?
காசு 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 காசுன்னு அதுல போய் நம்ம நினைக்கிறோமே வெளியே, சமுதாயத்தில் இந்த ஊர்ல எவ்வளவு ஏழைகள் இருக்காங்க, அனாதைகள் இருக்கிறாங்க, கணவனை இழந்த பெண்கள் இருக்கிறார்களே. ஒரு ஆம்பளை சம்பாதிக்கிறது அவங்க குடும்பத்துக்கு பத்தலைங்க. 2 பிள்ளைய வச்சிருக்கிறா, கணவன் இறந்து போயிட்டான், பொம்பளையால அந்த 2 பிள்ளைய காப்பாற்ற முடியுமா? அந்த அவர்களுடைய வாழ்வாதாரத்தை, அவர்களுடைய தேவைகளை அந்த பொம்பளையால நிறைவேற்ற முடியுமா? இதுக்கெல்லாம் கொடுக்கறதுக்கு தானே அல்லாஹ் எனக்கு கொடுத்துருக்கான். நான் செத்து எனக்கு 100 கோடி எல்லாம் கொடுத்துருக்கேன், 50 வீடு இருக்குது, 4 பென்ஸ் கார் வச்சிருக்கிறேன், தோப்பு வச்சிருக்கிறேன், நிறைய பைக் வச்சிருக்கிறேன், தங்கத்தை 1 கிலோ 2 கிலோ பேங்க் லாக்கர்ல வச்சிருக்கிறேன், 10 கோடி ரூபாய பணத்தை பேங்க்ல போட்டு வச்சிருக்கிறேன். வச்சிருந்தா என்ன? இதெல்லாம் எடுத்துட்டு போக போறியா? சாவர செத்த பிறகு நீ செத்தா என்ன 10 மீட்டர் துணியை கட்டி இறக்கிறோம் குழியில, அவ்வளவுதான். ஒரு ஏழை இறந்தால் எப்படி 10 மீட்டர் துணியில அவனை கபர்ல இறக்குறாங்களோ அதே மாதிரி தானப்ப உன்னை வைக்க போறான். எதை எடுத்துட்டு போலையா? அப்ப எதுக்கு கொடுத்தான்? இந்த சிரமப்படுற கஷ்டப்படுறவங்களுக்காக நாம் உதவி செய்வது அல்லாஹுக்கு உதவி செய்வது. அல்லாஹ் தான் எதிர்பார்க்கிறான். நீங்க இறைவனுக்கு உதவி செய்தால், ஏழைகளுக்கு உதவி செய்தால், அவர்களை அரவணைத்தால் உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுமா இல்லையா? புரிந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் அதை தான் சொல்றான். இந்த நோன்பு ஏன் கடமையானது தெரியுமா? அது உங்களுக்கு இறையச்சத்தை ஏற்படுத்தும். இறையச்சத்தை ஏற்படுத்துகிற உணர்வை நாம் இந்த நோன்பின் வழியாக பெற்றிருக்கிறோமா? நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிற நிலையில் இந்த நோன்பை நாம் கழித்திருக்கிறோமா? அந்த பாடத்தை நாம் படிக்க வேண்டும் தோழர்கள். சமுதாய உணர்வும் அக்கறையும் பொறுப்பும் நமக்கு இருக்க வேண்டும். எவ்வளவு இந்த வறுமையில் எவ்வளவு உரிமைகள் பறிக்கப்பட்டு இந்த நீங்க பாலஸ்தீன மக்களுக்காக துவா செய்யுங்கன்னு போடுறீங்க. அவர்களுடைய வலிகள் மிக கடுமையானது, அந்த பாதிப்பை அளவிட முடியாது. ஆனால் நான் கேட்கிறேன், இந்திய முஸ்லிம்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறார்களா? அவர்களையும் நம்மையும் பாலஸ்தீன முஸ்லிம்களையும் இந்திய முஸ்லிம்களையும் ஒப்பீட்டளவில் பார்த்தீங்கன்னா நம்மளை விட அவங்க பல மடங்கு கூட. ஆனா இங்க யாரும் கஷ்டப்படாம இருக்கிறாங்களா? இந்திய முஸ்லிம் கஷ்டப்படுறாங்கல்ல, இங்கேயும் பாதிக்கப்படுறாங்களா? அகலாக்கு அடிச்சு கொல்லப்படுறானே. அப்ப உயிர் போனா அங்க போனாதான் உயிர், இங்க போனா உயிர் இல்லையா? இதுவும் உயிர் தானங்க. ஆசிபா கற்பழிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டாளா இல்லையா? பல்கீஸ் பானுடைய குடும்பத்தில் 14 பேர் கொல்லப்பட்டார்களே, அதெல்லாம் உயிர் இல்லையா? அன்சாரி அடித்து கொல்லப்பட்டாரே, அது உயிர் இல்லையா? அப்ப இந்த மக்களுடைய உயிரை நீங்கள் காப்பதற்கு என்ன செய்தீர்கள்? வறுமையிலே தள்ளப்பட்டிருக்கிற இந்தியாவிலேயே மலைவாழ் மக்களை விட பின்தங்கிய சமுதாயம் நீங்கள் தெரியுமா? அந்த சமுதாயத்தை நீங்க என்ன முன்னேற்ற போறீங்க? என்ன திரும்பி மறுபடியும் ஒரு 50 வருஷம் கழிச்சு பிறக்க போறீங்களா? இவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. இப்ப பிறந்துட்டீங்க, இதுக்கப்புறம் திரும்பி நீங்க பிறக்க போறது இல்ல. உங்களுக்கு மரணம் மறைத்து வைக்கப்பட்டிருக்கிறது. மரணம் வருவதற்கு முன்பாக நல்லறங்கள் வழியாக நீங்கள் சூனத்தை அடைவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். மக்களுக்கு பாதுகாப்பை ஏற்படுத்துறதுக்கு, அவர்களுடைய வறுமையை நீக்கிறதுக்கு, 3 வேளை சாப்பாடு அவர்கள் கொடுப்பதற்கு, அவர்கள் நல்ல ஆடைகளை அணிவதற்கு, நல்ல வீட்டில் இருக்கிறதுக்கு இந்த சமுதாயத்துக்கு நீங்க என்ன கொடுக்கணும்? எதன் வழியாக அந்த வறுமையை விரட்ட போகிறீர்கள்?
கல்வியின் வழியாகத்தான். படிப்பை கொடுங்க, செல்வந்தர்களாக இருக்கணும், நல்ல படிப்பை, ஏழைகளை எல்லாம் தேர்வு செய்து படிப்பை கொடுங்க, அதன் வழியாக அவர்களுடைய வறுமை நீங்கும். அதுதான் இஸ்லாம் நமக்கு இன்னும் சொல்றாங்க கேளுங்களாங்க. யூசுப் நபி இருக்காங்கல்ல, யூசுப் நபியுடைய வரலாற்றை நீங்கள் படிங்க. அவங்க சிறைச்சாலையில் இருக்கிறாங்க. ஒரு கனவுக்கு விளக்கம் வேணும்னு மன்னர் கேட்கிறான். மன்னர் இடத்துல வந்து அந்த விளக்கத்தை சொல்றாங்க. உங்களுக்கு 7 வருஷம் பஞ்சம் வந்துடும், இப்ப இருக்கிற தானியங்களை சேமிச்சு வச்சீங்கன்னா அந்த 7 வருஷம் பஞ்சத்தை நீங்க சரி பண்ணிடலாம்னு யூசுப் நபி சொல்லிட்டே சொன்ன உடனே அந்த விளக்கம் அவனுக்கு பிடிச்சு போச்சு. சரியான விளக்கம்னு அவன் முடிவு பண்றான். இப்ப இன்னைய தினத்தில் எங்கள்ல உள்ள ஒரு ஆளை நீ ஆயிட்டப்பா அப்படிங்கிறான் யூசுப் நபியை பார்த்து. யூசுப் நபியை பார்த்து அப்படி சொன்ன உடனே யூசுப் நபி அவரிடத்தில் ஒரு கோரிக்கை வைக்கிறார் மன்னரிடத்தில். என்ன கோரிக்கை தெரியுமா? இந்த கஜானாவை என்னிடத்துல கொடுங்க, பாதுகாக்கிறது விநியோகிக்கிறது என்னிடத்துல கொடுங்க அப்படின்னு யூசுப் நபி கேட்டார்களே. ஏன் கேட்டார்கள்? இந்த தானியங்களை பாதுகாப்பதின் வழியாக தேவைகளுக்கு தக்கவாறு நான் அதை விநியோகிப்பேன், அதன் வழியாக 7 ஆண்டுகள் இருக்கிற அந்த வறுமையை இந்த மக்களிடம் இருந்து நான் போக்கி விடுவேன் என்றார்கள். வறுமையை ஒழிப்பதற்கு ஒரு துறையை யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பெற்றிருக்கிறார்கள் என்றால் அதான் நாங்க மார்க்கம் நம்மள்ட்ட இருக்காது. புரிந்து கொள்ளுங்கள். நீங்க வெறும் சும்மா வெறும் வணக்க வழிபாடு செஞ்சுட்டு அல்ல சொர்க்கத்தை நீங்க அவ்வளவு இருக்குது இஸ்லாத்துல. இஸ்லாத்தை படிக்காதவர்களாக முஸ்லிம்கள் இருக்கிறார்கள். நீங்க சங்பரிவாரங்களை குறை சொல்லாதீர்கள். அவன்லாம் வெளியில இருந்துதான் வேலை பார்க்கிறான். முஸ்லிம்களாக இருக்கிற நாம் இஸ்லாத்தை படித்திருக்கிறோமா? திருமறை குரான் தான். அந்த குரானை தமிழில் பொருள் உணர்ந்து படிக்கக்கூடியவர்களாக இருந்திருக்கிறோமா? இந்த நோன்பு எதுக்குங்க கடமையானுச்சு? குரானுடைய வசனங்கள் இறக்கப்பட்டதின் காரணத்தினால் அந்த மாதத்தில் அல்லாஹ் நோன்பை கடமையாக்குறான்னா இறைவனுடைய பார்வையில் இந்த திருமறை குரானை எப்படி பார்க்கறான்னு புரியுதா? அந்த திருமறை குரானை பொருள் உணர்ந்து நீங்க படிச்சீங்களா? மந்திர சொல்ல பயன்படுத்துறீங்களே, தொழுகையில ஓதுவதற்கும் இறந்தவங்களுக்கு பாத்தியா ஓதுவதற்கும் தான் பயன்படுத்துறீங்க. அல்லாஹ் இந்த பூமியில் நீங்கள் எப்படி நடக்க வேண்டும் என்று கட்டளையை திருமறை குரான் வழியாக சொல்லுகிறான் என்றால் அந்த கட்டளையை நீங்கள் அறிந்த மொழியில் படித்தீர்களா? படிங்க. இஸ்லாத்தை சரியாக படித்து அதை பின்பற்றுவதின் வழியாக இந்த சமுதாயத்திற்கு ஏற்படுகிற பாதிப்புகளை துடைத்தறிவதற்கு நாம் பாடுபடுவதின் வழியாக, நல்லறங்களை நாம் செய்வதன் வழியாக நாளை மறுமையிலே நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நாளை மறுமையிலே சூனத்திற்குரியவர்களாக நாம் மாற முடியும். அப்படிப்பட்ட நன்மக்களாக உங்களையும் என்னையும் எல்லாம் வல்ல அல்லாஹ் ஆக்கியருள் புரிவான் என்று பிரார்த்தித்து என உரையை முடித்துக் கொள்கிறேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.